வாங்க, இன்றைக்கி வந்து நாம் mattan kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் உரித்து. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து பூண்டு நாலஞ்சு பல், இஞ்சி கொஞ்சம், ஒரு அரை தக்காளி எல்லாம் போட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வணக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வணங்கிடணும் வெங்காயம் நல்லா. இப்போ இதுக்கு அடுத்தது வந்து அனல் கொஞ்சம் கம்மியாக சிம்மில் வச்சுக்காங்க. அடுத்தது வந்து கொஞ்சமாக சீரகம், அடுத்து வந்து கொஞ்சமாக மல்லி கொத்தமல்லி, அடுத்தது வந்து கொஞ்சமாக சோம்பு, அடுத்தது வந்து கொஞ்சமாக கசகசா, அடுத்தது வந்து கொஞ்சமாக மிளகு ஒரு அஞ்சாறு மிளகு, அடுத்தது வந்து பட்டை ரெண்டு, அடுத்தது வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. இதையும் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் வணக்கினா போதும். வணங்கியாச்சு. இது வந்து எல்லாமே கொஞ்சம் வாசத்துக்காக தான் போடுறது. நாம் வந்து தூள் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். அவ்வளோதான். இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது வந்து மல்லித்தூள் வீட்லேயே அரைச்சது தான். இது தேவையான அளவு, நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அவ்வளோ தூள் கலந்துக்கலாம். இதே சூட்லேயே போட்டு கலந்துக்கலாம். அடுத்து வந்து மிளகாய்த்தூள், இதுவும் வீட்டில் அரைச்சது தான். இந்த மிளகாய்த்தூள் வந்து எல்லா குழம்புக்கும் இதே மிளகாய்த்தூள் தான், தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், அடுத்தது வந்து தேங்காய் கொஞ்சம், அடுத்தது வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வணக்கி அதெல்லாம் அரைச்சோம்னா பச்சையாக கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அதுக்கு என்னென்னா அஞ்சரை அஞ்சரை சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பீஸ் இஞ்சி, அஞ்சாறு பூண்டு, ஒரே ஒரு அரை தக்காளி. அந்த வெங்காயத்துக்கு அரை தக்காளி போட்டோம்ல, அதிலே இதில் பாதி அரை தக்காளி இதை போட்டு பச்சையாக அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இப்போ வந்து குழம்பு வந்து தாளிச்சு விட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாம் ரெண்டு பட்டை, ரெண்டு மராட்டி பூவு, ரெண்டு லவங்கம், ரெண்டு இலை, இந்த காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம், கருவேப்பிலை தழை, மட்டன் அரை கிலோ, உப்பு மஞ்சத்தூள் போட்டு சேர்த்தி கழுவி எடுத்து இப்போ மட்டன் சேர்த்திருக்கேன்.
வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம பச்சையாக அரைச்சிட்டு வந்தோம்ல இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் சேர்த்து இதை இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்தி ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்க, கறி வந்து இப்படி நல்லா உருண்டு வந்துடும். உப்பு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டோமா இப்படி நல்லா உருண்டு வந்துடும் கறி. இப்போ வந்து அடுத்தது வந்து நாம் கொஞ்சமாக மிளகாய் தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், மட்டன் மசாலா கொஞ்சம், இது வந்து கடையில் வாங்கினது தான், கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கறி மசாலா தூள், இது எல்லாம் சேர்த்து இப்போ ஒரு கிளறு கிளறி விடலாம். இந்த தூளுங்கெல்லாம் கணக்கு பண்ணி தான் போடணும். ஏன்னா நம்ம அரைக்கக்குள்ளேயும் போட்டிருக்கிறோம், இப்பயும் போடுறோம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி கறி ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தூள் போடுறது வந்து கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வேகக்குள்ளேயே அந்த தூளுங்கெல்லாம் போட்டோமா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக போடுறது. இந்த கறி வந்து ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அப்புறமா நம்ம வெங்காயம்லாம் ஆட்டி வச்சதை அந்த சாந்து வந்து ஊற்றிக்கலாம் இதில். பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வந்து கறி வந்து இப்போ வந்து பாதி வெந்துடும். இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம வெங்காயம் வணக்கி எல்லாம் ஆட்டி வச்சுருக்கிறோம்ல, அந்த சாந்து வந்து ஊற்றிக்கலாம். அப்பப்போ பார்த்து இந்த கறி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடுத்து வந்து நம்ம அந்த சாந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. அந்த சாந்து ஊற்றி தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எவ்வளோ குழம்பா வேணுமோ அவ்வளோ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் கறி வந்து நல்லா வேகும். இந்த அளவுக்கு ஊற்றுனீங்களா குழம்பு நல்லா ச கொதிச்சு வரக்குள்ளே நல்லா கொல கொலன்னு வந்துடும் குழம்பு. ஒரு கால் மணி நேரம் கொதிக்கிட்டோம், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கும். கால் மணி நேரம் இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ வந்து உப்பு காரம் பாருங்கள், பத்தலைன்னா போடுங்க. கறி வெந்து போச்சான்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கறி வேகலைன்னா சிம்மில் வச்சு விடலாம். சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு விட்டோமா கறி நல்லா வெந்துடும். பாருங்கள், குழம்பு ரெடி, கறியும் வெந்துருச்சு, உப்பு காரம் எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இறக்கிறதுக்கு பக்கமாக கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கறியும் எல்லாம் வெந்துருச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.